அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 14 நாட்களே இருக்கின்றன. அனைத்து கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை, தங்களுடைய தேர்தல் வியூகங்களை அமைத்து மிக தீவிரமாக தேர்தல் பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே இன்று வரைக்கும் தமிழர்கள் மத்தியிலேயே யாருக்கு வாக்களிப்பது என்கின்ற ஒரு தெளிவில்லாத நிலை காணப்படுகின்றது. அதற்கு என்ன காரணம், ஏன் இவ்வாறான ஒரு தெளிவில்லாத நிலையில் மக்கள் இருக்கின்றார்கள் என்கின்ற விடயத்தை பற்றி தான் இந்த காணொளியில பார்க்க போகிறோம். வாங்க காணொளிக்குள்ள போகலாம். ஆம், உங்கள் அனைவருக்கும் தெரியும், வருகிற 21ஆம் தேதி இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நடைபெறப் போகின்றது. இந்த தேர்தலிலே சிங்கள பெரும்பான்மையைச் சேர்ந்த 3 முதன்மையான வேட்பாளர்கள் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க என்று தென்னிலங்கையைச் சேர்ந்த மிக முக்கியமான 3 வேட்பாளர்கள் களத்திலே இருக்கின்ற நிலையில் தமிழர்களுடைய தாயக பிரதேசத்தில், வடகிழக்கு பிரதேசத்தில் தேர்தல் சற்று கொஞ்சம் வித்தியாசமாக மாறியிருக்கின்றது என்பதை கடந்த காணொளியிலும் நான் கூறியிருந்தேன். ஏனென்றால் வடகிழக்கிலே tamil பொது ஜனாதிபதி வேட்பாளர் என்கின்ற ஒரு கான்செப்ட் இந்த முறை புதிதாக tamil அமைப்புகள், பொது சிவில் அமைப்புகள் கிட்டத்தட்ட 8 tamil தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரு tamil பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கின்றது. தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய ப. அரியநேந்திரன் அவர்கள் அந்த பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையிலே தான் தமிழர்களுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது என்று சொல்வேன். யாருக்கு வாக்களிப்பது? சிங்கள பெரும்பான்மையை சேர்ந்த ஒரு வேட்பாளருக்கு வாக்களிப்பதா, அல்லது இந்த சிவில் சமூக பிரதிநிதிகள் 8 tamil தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து நிறுத்தியிருக்கின்ற tamil பொது ஜனாதிபதி வேட்பாளர் மதிப்புக்குரிய திரு அரியநேந்திரன் அவர்களுக்கு வாக்களிப்பதா என்கின்ற சிக்கல், என்கின்ற குழப்பம் மக்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு குழப்பத்தை மேலும் வலுவடைய செய்கின்ற விதத்திலே இவ்வளவு காலமும் தமிழர்களுடைய ஏக பிரதிநிதிகள் என்று சொல்லிக் கொண்டிருந்த தமிழரசு கட்சி எடுத்த ஒரு சில முடிவுகள், தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற ஒரு சில tamil விரோத போக்கை தொடர்ச்சியாக கடைபிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில பேர் எடுத்த முடிவுகள், இவை அனைத்தும் உண்மையிலேயே tamil மக்களை ஒரு குழப்பகரமான நிலைக்கு தள்ளியிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆம், அண்மையிலேயே தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டம் வவுனியாவிலே கூடப்பட்டது. அந்த கூட்டத்திலேயே தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவிலேயே அங்கம் வகிக்கக்கூடிய மிக முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர்கள், மத்திய குழு உறுப்பினர்கள் யாரும் கலந்து கொள்ளாமல் பாராளுமன்ற உறுப்பினர் திரு சுமந்திரன் தலைமையில் ஒரு மத்திய குழு கூட்டம் கூட்டப்பட்டது. உண்மையிலேயே அந்த மத்திய குழு கூட்டம் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டமாக என்று கேட்டால் கண்டிப்பாக அது தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டமாக அதை பார்க்க முடியும். ஏனென்றால் சுமந்திரனை தலைமையாக ஏற்றுக்கொண்டு இயங்கக்கூடிய ஒரு சிறு குழுக்கள், ஏன் நான் அதை சிறு குழுக்கள் என்று சொல்கிறேன்னா, தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவிலேயே கிட்டத்தட்ட 50 மத்திய குழு உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அந்த 50 பேரிலேயே கிட்டத்தட்ட அன்று வவுனியாவிலே நடந்த மத்திய குழு கூட்டத்திலே 25 பேர் தான் அதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். அதுவும் சுமந்திரன் சாணக்கியனுக்கு சார்பானாக்கள். முக்கியமாக அந்த கூட்டத்தை கூட்டியிருந்தது சுமந்திரன், பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இருவரும் சேர்ந்துதான் அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த கூட்டத்திலே மிக முக்கியமான மத்திய குழு உறுப்பினரால கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், அதே போன்று மட்டக்களப்பு மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தக்கூடிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் ஐயா அவர்கள், மத்திய குழு உறுப்பினர் யோகேஸ்வரன் அவர்கள், முக்கியமாக முன்னாள் இளைஞரணி தலைவராக இருக்கக்கூடிய சேயோன், அதே நேரத்தில் மிக முக்கியமாக தமிழரசு கட்சியினுடைய தற்போதைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராஜா போன்றோர் அந்த மத்திய குழு கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை. இப்படி முக்கியமான உறுப்பினர்கள் யாரும் கலந்து கொள்ளாத நிலையில்தான் அந்த சுமந்திரன் தலைமை தாங்கக்கூடிய அணியினரால் அந்த மத்திய குழு கூட்டம் கூட்டப்பட்டது. அந்த மத்திய குழு கூட்டத்திலே கிட்டத்தட்ட 25 பேர் தான் கலந்து கொண்டதாகவும், அதிலே அந்த தீர்மானம் எடுப்பதற்கு 16 பேர் தான் ஒத்துழைப்பு கொடுத்ததாக சொல்ல, அதாவது 3 தீர்மானங்களை அவர்கள் நிறைவேற்றியிருந்தார்கள். ஒன்று, tamil பொது வேட்பாளரை தாங்கள் ஆதரிப்பதில்லை என்கின்ற ஒரு முடிவும், tamil பொது வேட்பாளர் இந்த ஜனாதிபதி தேர்தலில் இருந்து வித்ரோ வாங்கணும், அதாவது விலகவனும், அதை விட்டு விலகணும் என்ற ஒரு நிலையும், சிங்கள பெரும்பான்மை கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய சஜித் பிரேமதாசா அவர்களை ஆதரிப்பது என்ற நிலையையும் இந்த சுமந்திரன் தலைமையிலான குழுவினர் எடுத்திருந்தார்கள். இப்போ இந்த ஒரு சுமந்திரன் அவர்களுடைய இந்த ஒரு தனிச்சையான ஒரு முடிவு உண்மையிலே tamil மக்கள் மத்தியிலும் மட்டும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தவில்லை, தமிழரசு கட்சிக்குள்ளே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது எதர்ச்சி போக்காக ஒரு தான்றோட்டித்தனமாக இவர்கள் எடுத்த ஒரு முடிவு இன்று தமிழரசு கட்சியை கூறு போட்டிருக்கின்றது. ஏற்கனவே தமிழரசு கட்சிக்குள்ளே பல பிரிவுகள் இருந்ததாகத்தான் கூறப்படுகிறது. திரு தற்போதைய தலைவராக இருக்கின்ற சேனாதிராஜா அவர்களை தலைமையேற்று ஒரு அணியினரும், சுமந்திரன் அவர்களை தலைமையேற்று ஒரு அணியினரும், ஸ்ரீதரன் அவர்களை தலைமையேற்று ஒவ்வொரு அணியுமாக செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். அண்மையில் இடம்பெற்ற தலைவர் செயலாளர் தெரிவின் போது ஏற்பட்ட பிரிவின் காரணமாக தமிழரசு கட்சிக்குள்ளே ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பல பிரிவுகள், குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்து பார்த்தால் சுமந்திரனை திரு சாணக்கியன் அவர்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் ஒரு குழுவாகவும், திரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் அவர்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் ஒரு குழுவாகவும் பிரிந்து இரண்டு குழுவானார். அதே போன்று யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே ஸ்ரீதரன் எம்பி அவர்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் ஒரு குழுவாகவும், ஸ்ரீநேசன் சுமந்திரன் அவர்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் ஒரு குழுவாகவும், இப்படி பல்வேறுபட்ட குழுக்களாக பிரிந்து இருந்த தமிழரசி கட்சியினுடைய மோதல் போக்கு சுமந்திரன் அவர்கள் தனிச்சையாக எடுத்து அறிவித்த இந்த முடிவின் மூலம் தமிழரசி கட்சி சின்னாபின்னமாக சிதறி இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த முடிவெடுத்தவர்கள் யார் என்று பார்த்தால் அவர்களுக்கு தமிழர்களுடைய வலி, தமிழர்களுடைய போராட்ட வரலாறு அதை பற்றி எதுவுமே அறியாதவர்கள். தமிழர்கள் விடுதலை வேண்டி வடகிழக்கிலே போராடி கொண்டிருந்த போது கொழும்பிலே சுகபோகம் அனுபவித்துக் கொண்டு சிங்கள பெரும்பான்மையரோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் யுத்தம் முடிவடைந்த பின்பு வடகிழக்கிலே வந்து தங்களுடைய அரசியல் சுயலாபத்துக்காக தமிழரசு கட்சியிலே சேர்ந்து அரசியல் செய்ய ஆரம்பித்தவர்கள் தான் இந்த முடிவை எடுத்திருக்கின்றனர். ஆகவே இவர்களுக்கு தமிழர்களுடைய நலனிலேயோ தமிழர்களுடைய தீர்வு சம்பந்தமான விடயங்களிலேயோ இவர்களுக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை. அவர்களுடைய சொந்த சுயலாப அரசியலுக்காக இந்த தமிழரசு கட்சியை கொண்டு இன்று ஒரு இடத்திலே அடகு வைத்திருக்கின்றார்கள் என்றுதான் கூற வேண்டும். ஆகவே தமிழர்களாகிய நாங்கள் மிக தெளிவாக இந்த விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசியல்வாதிகளுடைய சுத்துமாத்து விளையாட்டுகளுக்கு நாங்கள் விலை போகக்கூடாது. அவர்கள் அவர்களுடைய சொந்த சுயலாப தேவைக்காக நம்மை கொண்டு அடகு வைக்கின்ற ஒரு வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த முறை வரலாறு நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கி இருக்கின்றது. அதுதான் இந்த பொது ஜனாதிபதி வேட்பாளர் என்கின்ற அந்த விடயம். நாங்கள் தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கின்றோம், நாங்கள் என்றும் தமிழர்கள் ஒரு குடையின் கீழ் தான் இருக்கின்றோம் என்பதை இந்த சர்வதேசத்துக்கு நாங்கள் உணர்த்த வேண்டிய ஒரு தேவை கட்டாயத்திலே நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே ஒவ்வொருத்தரும் 21ஆம் தேதி வாக்களிக்கப் போகின்ற போது இந்த பல பேர் பல கருத்துக்களை சொல்வார்கள், பல பேர் பலவிதமான குழப்பங்களை விளைவிக்க துணிவார்கள். அதை எதையுமே கவனத்தில் எடுக்காமல் ஒரே சிந்தனையோடு tamil தேசியம் வெல்ல வேண்டும், tamil தேசியம் இந்த மண்ணிலே நிலைத்திருக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் நிச்சயமாக ஜனாதிபதி பொது வேட்பாளரை ஆதரித்து சங்கு சின்னத்திலே வாக்களிப்பதன் மூலமாக மீண்டும் முறை இந்த சர்வதேசத்துக்கும் நம்மளுடைய அண்மையில் இருக்கின்ற இந்திய தேசத்துக்கும் நாங்கள் ஒரு செய்தியை சொல்ல முடியும். நாங்கள் அனைவரும் தமிழர்கள் அனைவரும் ஒரு குடையின் கீழ் ஒற்றுமையாகத்தான் இருக்கின்றோம். நாங்கள் இன்றும் எங்களுடைய சுயநிர்ணய உரிமையை வேண்டித்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் என்பதை இந்த சர்வதேச சமூகத்துக்கு நாங்கள் உணர்த்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே தயவு செய்து அனைவரும் tamil பொது வேட்பாளருக்கு சங்கு சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய ஒற்றுமையை பறைசாற்ற வேண்டும் என உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.